சிவபெருமானின் பனிரெண்டு ஜோதிலிங்க ஸ்தலங்களிலே முதன்மையாக காணப்படுவது சோம்நாத் ஆலயம். குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் புராண கதைகளின்படி சந்திர கடவுளால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மல்லிகார்ஜுனா ஆலயம் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயமானது தெற்கின் கைலாஷ் என்று அழைக்கப்படுகின்றது. இந்தியாவின் மிகப்பெரிய சைவ ஆலயங்களில் ஒன்றாகவும் இது காணப்படுகின்றது. மல்லிகார்ஜுனா ஆலயம் இருக்கக்கூடிய மலையின் நுனியை பார்த்தாலே அனைத்து பாவங்களிலுமிருந்து விடுபட்டு வாழ்வு மற்றும் இறப்பு என்ற தீய சுழற்சியிலிருந்து பக்தர்கள் விடுபடுவர் என்பது ஐதீகம். கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் உண்மையான தூய இல்லற பாதையை ஸ்தாபிக்கின்றேன் என்று. மகாகாலேஸ்வரர் ஆலயம் மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜயினியில் அடர்ந்த மகாகால்வன பகுதியிலே இந்த ஆலயம் காணப்படுகின்றது. இது ஏழு முக்தி ஸ்தலங்களில் ஒன்றாகவும் ஒரு மனிதனை விடுவிக்கக்கூடிய இடமாகவும் கருதப்படுகின்றது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நானே அனைத்து தீமைகளையும் அழிப்பவன் என்று. இந்த ஆலயத்தின் புராண கதை கூட அவ்வாறுதான். ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தின் jodhilingam மத்திய பிரதேசத்தின் நர்மதா நதிக்கரையில் உள்ள சிவபுரி என்ற தீவில் அமைந்துள்ள ஓம்காரேஸ்வரர் ஆலயம் மிகவும் போற்றப்படும் ஜோதிலிங்க ஸ்தலங்களில் ஒன்று. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் போர் நடந்த காலத்தில் அசுரர்கள் வெற்றி பெற்றனர். சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்த தேவர்களுக்கு வரம் தரும் சிவனாக ஓம்காரேஸ்வரர் ஜோதிலிங்க வடிவில் தோன்றி அசுரர்களை வென்றார். கேதார்நாத் ஆலயம் இந்தியாவின் புனித யாத்திரை ஸ்தலங்களில் ஒன்றான கேதார்நாத் கோயில் ருத்ர இமயமலை தொடரில் பன்னிரண்டாயிரம் அடி உயரத்திலே கேதார் என்ற மலையில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயம் விஷ்ணு, பார்வதி, பாண்டவர்களுடன் தொடர்புபட்ட வரலாறுகளையும் கொண்டிருக்கின்றது. கடவுள் சிவன் கூறுகிறார், நான் அதி உயர்ந்த தேவ அந்தஸ்தை அருள்பவன் என்று. பீமா சங்கர் கோயில் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் பீமா ஆற்றின் கரையில் இந்த பீமா சங்கர் ஆலயம் காணப்படுகிறது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் அசுர சமஸ்காரங்களை அழிப்பவன் என்று. இங்கேதான் பீமாசுரனை சிவபெருமான் அழித்ததாக புராண கதைகள் கூறுகின்றன. கிருஷ்ணேஸ்வரர் ஆலயம் இது மகாராஷ்டிராவில் அமைந்திருக்கின்றது. ஒரு புராதன யாத்திரை ஸ்தலமாகவும் காணப்படுகிறது. வரலாற்றின்படி இங்கேயே குசுமாவதி எனும் பக்தையின் இறந்த மகனை சிவன் உயிர்ப்பித்தார் என்று கூறப்படுகிறது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் விரக்தியடைந்த ஆத்மாக்களுக்கு புது வாழ்வு அளிக்கின்றவன் என்று.
நாகேஸ்வரர் ஆலயம் குஜராத்தின் சௌராஷ்டிரா கடற்கரையோரத்தில் துவாரகா என்னும் இடத்திலே நாகேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. நாகேஸ்வரர் மகாலிங்கம். இந்த jodhilingam அனைத்து வகையான விஷங்களிலிருந்தும் பாதுகாக்க வல்லது என்று நம்பப்படுகிறது. சிவன் கூறுகின்றார், நான் விகாரங்கள் என்னும் நஞ்சினை முடித்து விடுபவன் என்று. வைத்தியநாத் ஆலயம் இது பீகார் மாநிலத்திலே அமைந்திருக்கின்றது. இது ராவணன் சிவனை குறித்து கடும் தவம் செய்த வரலாற்றோடு தொடர்பு பட்டிருக்கின்றது. சிவன் கூறுகிறார், நான் உங்களை என்றென்றும் ஆரோக்கியமானவர்களாக்குகின்றேன் என்று. விஷ்ணு பகவான் சிறுவன் வடிவிலே இறங்கி வந்து ராவணிடம் இருக்கும் லிங்கத்தினை பிடிக்க முன்வந்த போது ராவணன் அவரது ஒன்பது தலைகளை வெட்டினான். சிவன் அவரை உயிர்ப்பித்து ஒரு வைதிகராக தலைகளை உடலுடன் இணைத்தார் என்கின்றது புராண கதை. ராமேஸ்வரம் ஆலயம் தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டின் தென் கடற்கரையில் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள இந்த புனித ஆலயம் ராமலிங்கமாக சிவன் வழிபடப்படுகின்றார். இது ராமாயணத்துடன் தொடர்புபட்ட ஆலயம். கடவுள் சிவன் கூறுகின்றார், நானே தேவர்கள் அனைவருக்கும் மட்டுமின்றி ஸ்ரீராமருக்கும் பரமதந்தை ஆவேன் என்று. ராமர் இலங்கைக்கு செல்லும் வழியில் மணலால் லிங்கம் செய்து வழிபட்டு ராவணனை வெல்லும் வரம் கேட்டதாகவும் அங்கு தோன்றிய சிவபெருமான் ஜோதிலிங்கமாக மாறி அந்த இடத்தில் நிரந்தரமாக வசிக்கின்றார் என்றும் புராண கதைகள் கூறுகின்றன. இந்த ஆலயத்தின் தீர்த்தம் பிரசித்தி பெற்றது. திரியம்பகேஸ்வரர் ஆலயம் மகாராஷ்டிராவில் நாசிக் ரோடு அருகில் பிரம்மகிரி மலையில் கோதாவரி நதி உற்பத்தியாகும் இடத்தில் இருக்கின்றது இந்த ஆலயம். இங்கிருக்கக்கூடிய கற்ப கிரகத்தில் மூன்று லிங்கங்கள் ஒன்றிணைந்து காணப்படுவது அதிசயம். இந்த jodhilingam அனைவரின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகின்றது. விஸ்வநாதர் ஆலயம் இது உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் கங்கை நதிக்கரையில் அமைந்திருக்கின்றது. இங்கே பிரகாசமான ஒளிப்பிழம்பான முதல் jodhilingam திடீரென்று பூமியின் மேற்பரப்பிலிருந்து வெளிப்பட்டு ஸ்வர்க்கத்தை நோக்கி ஒளிர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. கடவுள் சிவன் கூறுகிறார், நானே புதிய உலகை படைப்பவர் என்று. உலகத்திலே மிகவும் போற்றப்படுகின்ற ஸ்தலமாக காசி விஸ்வநாதர் ஆலயம் காணப்படுகிறது. சிவனே இங்கு வசிப்பதாகவும் அவர் இங்கு வரும் பக்தர்களுக்கு விடுதலையையும் மகிழ்ச்சியையும் அளிப்பதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர்.